Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மோட்டிவேஷன் வீடியோ தான். வீட்டிலே இருந்து டெய்லியுமே 2000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். அது எப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறீங்க, நம்ம வந்து ரீசெல்லிங் ப்ளஸ் ஹேண்ட் ஸ்டாக் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்படி வந்து அது பண்ணுறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் பண்ணுறதை தான் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி work from home motivational video, நான் என்னென்ன பண்ணுறனோ எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன பண்ணுறேன், அது எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ வழியாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். பிடிச்சிருந்ததுன்னா இது பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ரீசெல்லிங்கும் பண்ணுறேன், ஹேண்ட் ஸ்டாக்கும் பண்ணுறேன். ஸோ அந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத ட்ரிக்கை தான் சொல்கிறேன். நான் எப்படி டெய்லியுமே ஏர்ன் பண்ணுறதுங்கிறதையும் சொல்லித்தரேன். இது வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபு, படித்தவங்க, படிக்காதவங்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். பொதுவாக வீட்டிலே இருந்து saree, chudithar, jewels இந்த மாதிரி எல்லாம் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து பெருசாக எதுவுமே உங்களுக்கு படிப்பறிவு தேவையே இல்லை. நீங்கள் வந்து பேசிக்கான படிப்பறிவு ஒரு 8th 9th முடிச்சிருந்தா கூட போதும் தான். இதுக்கு பெருசாக வந்து எந்த விதமான உங்களுக்கு வந்து இதுவுமே தேவைப்படாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு ஏன் வந்தேன் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன். நிறைய லேடிஸ் வந்து வீட்லேயே இருந்துட்டு குழந்தை இருக்கிறதுனால வெளியில வேலைக்கு போக முடியாமல் வீட்லேயே இருந்து இன்கம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்காக தான் நிறைய பேர் இந்த மாதிரி ஜாபும் என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர்கிட்ட வந்து என்கிட்ட கேட்குறது என்னன்னா, ஹஸ்பண்டுக்கும் இன்கம் கம்மியாக இருக்குது, நம்ம ஒருத்தங்க சம்பாதிக்கிறது வீட்டில் பத்துறது இல்லை, குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இன்கம் எடுக்கலாம்னு நினச்சா வெளியில் வேலைக்கும் போக முடியலங்கிறீங்க. படித்தவங்களும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, படிக்காதவங்களும் எங்களுக்கு படிப்பறிவு இல்லை, வெளியில் வேறு வேலைக்கு போக முடியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு 7 வருஷமாக ஒரு அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் தான் இருந்தேன். அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட படிப்புக்கும் அதுக்குமே சம்மந்தம் இல்லை. நான் படித்தது டீச்சர் ட்ரைனிங். ஆனால் நான் வந்து எடுத்த துறை வந்து அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக. எதுக்காக அப்படின்னா எல்லாமே ஒரு மணி தான் ரீசன்னாக நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து டீச்சிங் ஃபீல்டில் நான் ப்ரைவேட் ஸ்கூலில் ஸ்டார்டிங் போகும்போது ரொம்ப லோ சேலரியாக இருந்தது. எனக்கு இருந்த கமிட்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது அந்த சேலரியை நான் 10 வருஷம் சம்பாரிச்சா கூட கடன் கட்ட முடியாது. ஸோ நம்ம வந்து ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணாதான் முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதனால் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் போனேன். எப்போ நான் ஆன்லைனுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா, ஆஃப்டர் செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் வந்து எனக்கு குழந்தைய பார்த்துக்கிற காலையில் ஃபஸ்ட் டெலிவரி அப்போது நான் ஒரு 5 இயர்ஸ் குழந்தைய பார்த்து எல்கேஜி போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் வெளியில் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ரெண்டாவது டெலிவரிக்கும் அதே மாதிரி நான் வேலையை விட்டுட்டு வீட்டில் இருந்தப்போ தான் ஒரு 6-7 மாதத்தில் கொரோனா டைம், அந்த மாதிரி கொரோனா பீரியட் வந்தது. அந்த டைமில் தான் சரி சும்மா இருக்கமே அப்படிங்கிறதுக்காக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூபுங்கிறது ஒரு இன்கம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இன்கம் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. யூடியூபுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு இன்கம் வேணும். யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா 3 months once, 4 months once தான் வரும். அதே மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பித்தா மானிட்டேஷன் எனேபிள் ஆகிறதுக்கு 6 மாதம், 8 மாதம், 1 இயருங்கிறது சேனலோட க்ரோத்தை பொறுத்து மாறும். ஸோ அப்படி இருக்கும்போது அதோட ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சா, கொரோனா டைமுங்கிறதுனால யாருனாலும் எதுவுமே வெளியில் போய் வாங்க முடியல. ஷாப் எல்லாமே நிறைய எல்லா இடத்துலையுமே க்ளோஸ்டாக தான் இருந்தது தமிழ்நாடுக்குள்ளே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ரீசெல்லிங் வந்து மீஷோவில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் ரீசெல்லிங்கிறது என்னங்கிறத எனக்கு புரிஞ்சுது. அது யூடியூப்ல நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க, மீஷோவில் ரீசெல்லிங் பண்ணுறது எப்படின்னு. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைம்லேயே நான் 2018 to 19 அந்த பீரியட்லேயே வந்து பர் மந்த் வந்து 45,000 கிட்ட எடுத்தேன். எனக்கு ரீசெல்லிங்கிறது என்னன்னே தெரியாது. அப்போவே வந்து ஒரு நாளைக்கு வந்து 150 200 ஆர்டராவது மீஷோவில் வந்துடும். ஆனால் அது பீக் டைம். நிறைய பேருக்கு மீஷோங்கிறது என்னங்கிறனே தெரியாததுனால மீஷோவை பற்றி நாலேஜ் இல்லாதவங்க நிறைய பேர் என்கிட்ட ஆர்டர் போட்டாங்க. என்னால் ஒரு நாளைக்கு 150 200 ஆர்டர் வந்து போட முடிஞ்சு. ஆனால் மீஷோவில் நிறைய கேன்சலும் ஆகும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் தான் அது நீடிச்சது. மீஷோவை பற்றி நிறைய பேத்துக்கு தெரிய ஆரம்பிச்சு அவங்களே டைரெக்டாக ஆர்டர் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ தான் நான் யோசிச்சேன், நம்மளுக்குன்னு தனியாக நம்ம ஏன் வந்து மீஷோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வந்து அவங்களுக்கு நம்ம ஆர்டர் எடுத்து கொடுத்து நம்ம வந்து சம்பாதிக்கணும், பேசாமல் நம்மளே வந்து இது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சுடிதார்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் ஹேண்ட் ஸ்டாக் எடுத்தேன். ப்ளஸ் வந்து ரீசெல்லிங்கும் பண்ணினேன். நிறைய டைரக்ட் டீலர், ஹோல்சேல் டீலர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து ரீசெல்லராகவும் ஜாயின் பண்ண கொஞ்சம் ஹேண்ட் ஸ்டாக்கும் இருந்தது. ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து பண்ணுறதுல என்ன ஒரு ப்ராப்ளம்னா நம்ம மார்ஜின் வந்து அதிகமாக வைக்க முடியாது. வச்சோம் அப்படின்னா வாங்க மாட்டாங்க. இன்னொன்று நம்மளுக்கு வந்து ஸ்டாக்கு கையில் விழுந்துரும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் நியர்பை இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி இவங்க கிட்ட தான் நீங்கள் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் நீங்கள் வந்து வைக்கணும். அதிகமாக மார்ஜின் வச்சிங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுனால கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் மார்ஜின் வந்து லோ மார்ஜின்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் ஸ்டாக் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்குறவங்க கிட்ட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எந்த ஹோல்சேலுமே நம்ம வாங்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கை அவங்க எடுத்துட்டு மாற்றி தர மாட்டாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் பிக்கப் பண்ணிட்டோம்னா நம்மக்கிட்ட ஹேண்ட் ஸ்டாக் மீதி ஆச்சுன்னா அதை அவங்க கிட்ட கொடுத்துட்டு புதுசாக வேறு ஸ்டாக் எடுத்து கூட நம்ம சேல் பண்ணலாம். அந்த மாதிரி கூட நம்மளுக்கு பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட்ல கூட கொடுக்குறாங்க. நீங்கள் கிரெடிட்ல வாங்கி கூட நீங்கள் வந்து பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து பண்ண முடியல, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து அதுக்கே வந்து இது மினிமம் வந்து ஒரு 2000 ரூபாயிலிருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து சுடிதார்ஸ் எல்லாம் எடுக்கும்போது வெறும் 3000க்கு தான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒவ்வொரு தடவை சேல் பண்ணிட்டு அப்போ நான் வந்து சேல் பண்ணி முடிச்சோன்னா நம்மளுக்கு லாபம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லாபத்தை நான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நம்மளுக்கு வந்து ஸ்டாக் மீதி ஆகும், அதை ஏதாவது கிளியரன்ஸ் சேல் ஆஃபர்ஸ் அந்த மாதிரி போட்டு நம்ம கிளியர் பண்ணிடணும். பழைய ஸ்டாக்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்பப்போ நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து புது ஸ்டாக் எடுத்து நம்ம சேல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு யாருமே வந்து நம்ம வீட்டில் வந்து இது வேணும் அது வேணும்னு வாங்க மாட்டாங்க. நம்ம தான் அவங்க இடத்த தேடி போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் லோ மார்ஜினில் ஆரம்பித்தா கூட அடுத்தடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மார்ஜின் வச்சு நீங்கள் இதில் சம்பாதிக்கலாம். இப்போ நிறைய லேடிஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, YouTube page, Insta page, Facebook இதுல எல்லாம் வச்சுட்டு டெய்லி லைவ் போட்டு இது பண்ணுறாங்க. எனக்கு வந்து அதுக்கு டைம் இருக்கிறது இல்லை. நான் ரீசெல்லிங் பண்ணுறேன். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு நாளைக்கு நான் கலெக்ஷன்ஸ் பெருசாக போடாட்டியுமே ஏவரேஜாக எனக்கு வந்து ஒரு 10 ஆர்டர்லேருந்து மினிமம், அது வந்து சீசன் டைமாக இருந்தாலும் சரி சீசன் டைம் இல்லாட்டியும் சரி, ஏவரேஜாக எனக்கு வந்து ஒரு 40 50 அந்த மாதிரி ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஆர்டருக்கு நான் 30 35 20, நைட்டிஸ்க்கெல்லாம் வந்து 10 15 அந்த மாதிரி தான் மார்ஜின் வைப்பேன். அந்த மார்ஜின் வைக்கிறத பொறுத்து எனக்கு ஒரு நாளைக்கு எப்படியுமே வந்து ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் இருக்கும். பட் இந்த பிஸ்னஸை விட நான் வேறு வேறு கிரிப்டோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறங்காட்டி இது ஒரு சைடு பிஸ்னஸாக தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜாப்பை ஒரே ஒரு இன்கம்மை மட்டும் நம்பிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா சீசன் டைமில் ஹேண்ட் ஸ்டாக் பண்ணுறது, ரீசெல்லிங் பண்ணுறது, சேல்ஸ் பண்ணுறது நல்லா பீக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டவுன் ஆகும் சீசன் முடிஞ்சுட்டா. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ நீங்கள் வந்து சீசன் டைமில் நல்லா ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணி இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 மந்த்து கூட நீங்கள் 60,000 70,000 கூட இதில் எடுக்கலாம். வீட்டில் சேலை, சுடிதார்ஸு அந்த மாதிரி வாங்கி வச்சு சேல் பண்ணிங்கன்னா நைட்டிஸு. அதுக்கு நீங்கள் மினிமம் பேசிக்காக வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 3000 ரூபாய் இருந்தாலே போதும். நீங்கள் இப்போ யூடியூப்லேயே நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட உங்ககிட்ட எவ்வளோ கம்மியாக இருக்கோ, இல்லாட்டி நீங்கள் வந்து நியர்பை இருக்கிற உங்கள் ஏரியா நியர்பை இருக்கிற டவுன் ஏரியாவில் நீங்கள் சென்னைனா நிறைய ஹோல்சேல் கடை இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் நிறைய ஹோல்சேல் கடை இருக்குது. அங்கே நீங்கள் டைரெக்டாக ஒரு 10 கடை ஏறி எதுங்க, எங்கே உங்களுக்கு ரேட் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு வந்து நல்லா கோஆர்டினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். அவங்ககிட்ட பேசும்போது ரெகுலராக நான் எடுத்தேன் அப்படின்னா ஸ்டாக் வந்து மீதியாகிற ஸ்டாக்கை மாற்றி தருவீங்களா புது ஸ்டாக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணும்போது என்னன்னா வீட்லயே இருந்து பண்றது தான் இந்த இது. இப்போ இன்ஸ்டா யூடியூப் பேஜ் எல்லாம் இருக்கிறதுனால வீட்லயே இருந்து நீங்க ஒரு ஐடி உங்களுக்காக கிரியேட் பண்ணிட்டு அந்த சாரியோட இமேஜஸ் இதெல்லாம் போடும்போது புது புது கஸ்டமரையும் நீங்க வந்து பிடிக்க முடியும். இல்லை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வெளியில எல்லாம் போக மாட்டேன், இன்ஸ்டால எல்லாம் இது பண்ண மாட்டேன்னா நீங்க வீட்டில் வாங்கி வச்சுட்டு நியர்பை இருக்கிறவங்ககிட்டயே பண்ணலாம். அவங்க வந்து எனக்கு வந்து எப்படி கான்டாக்ட்ஸ்னால தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வருது. மெயினாக இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கான்டாக்ட்ஸ் ரொம்ப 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 முக்கியம். எந்த ஒரு பிஸ்னஸ்னாலுமே கான்டாக்ட்ஸ் முக்கியம். கான்டாக்ட்ஸ் எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனலை ப்ரமோட் பண்ணி தான் என்னோட சேனலில் நிறைய பேர் வந்து வேற வேற சேனலில் ப்ரொமோஷனுக்கு 5000 10,000 கொடுத்தெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் என்னோட சேனல்லையே ஓன் சேனல்லையே ப்ரமோட் பண்ணி பண்ணி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக் எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது, என்னால் எப்படி சேல் பண்ண முடியுமான்னு தெரியலன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மீஷோ ப்ராடக்ட்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மீஷோ தெரியறதில்லை. இப்போ கூட நிறைய பேர் வந்து மீஷோ ப்ராடக்ட்ஸை எங்கிட்ட ஆர்டர் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் வந்து கிராமத்தில் இருக்கீங்கன்னா மீஷோ கூட நீங்கள் வந்து அதில் ரீசெல்லிங் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து வச்சு பண்ணலாம். ஏன்னா வீட்டிலேயே இருக்கிற லேடிஸ்க்கு இந்த விட பெஸ்ட்டான ஒரு பிஸ்னஸ் இது கிடையாது. இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியும்னா வீட்டில் எடுத்து வச்சுட்டு உங்கள் நியர்பை இருக்கிற நெய்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ்க்கு அவங்ககிட்டயெல்லாம் எடுத்துகிட்டு போய் காட்டி நீங்கள் சேல் பண்ணலாம். குறைஞ்ச அமௌண்ட்டில் தான் சேல் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு எடுத்த உடனே இன்கம் எல்லாம் வரலைங்க. பர் மந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் வராதனால ஏங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வாரத்திலேயே மொத்தமாக எனக்கு 3 ஆர்டர் தான் வரும். அதுவே எனக்கு பெரிய சக்ஸஸாக இருக்கும். யாராவது எனக்கிட்ட வந்து இந்த ப்ராடக்ட் இருக்கா, நான் பேசிக்காக வந்து என்னோட ஸ்டேட்டஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சேன். குரூப் கூட ஸ்டார்ட் பண்ணல. ஏன்னா குரூப் ஸ்டார்ட் பண்ணி அதில் கலெக்ஷன்ஸ் போட்டோம்னா எல்லாரும் மொபைல் ஹேங் ஆகுதுன்னு லெஃப்ட் ஆகி போயிடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஸ்டேட்டஸில் வச்சேன். அப்போ நான் வந்து யூடியூப் சேனலு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு வேற ஒரு ஆன்லைன் பிஸ்னஸும் பண்ணிட்டு இது பண்ணும்போது அதில் கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன ப்ராடக்ட் என்ன ரேட்டு இந்த மாதிரி யாராவது என்கொயரி பண்ணால் கூட எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறத பொறுத்து தான் நான் என்ன பரவாயில்ல நம்மளே முயற்சி கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 10 பேர் கேட்குறாங்கன்னா அதில் ஒருத்தர் 2 பேர் தான் வாங்குவாங்க. எனக்கு அது பெருசே இல்லை, 10 பேராவது நம்ம செய்யறதை மதிச்சு கேட்குறாங்களே அப்படின்னு தான் நினைப்பேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு வாரத்துலேயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆர்டர் வரதே பெருசாக இருந்துச்சு. அப்போ வந்து ஜியோ சிம்மு வந்து ஃப்ரீயில் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரீசார்ஜ் 300 ரூபாய் என்னமோ. ஸோ நான் வந்து இமேஜஸ் எல்லாம் மீஷோவோடது இமேஜஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாம் திட்டுவாங்க, எதுக்கு நெட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு. அப்போ நான் வந்து நினைப்பேன், அட்லீஸ்ட் வந்து எனக்கு மந்த்லி ரீசார்ஜ் பண்ணுறதுக்காகவாவது ஒரு இன்கம் வந்தால் போதும் அப்படிங்கிறதா இருக்கும். வாரத்தில் ஒரு 3 ஆர்டராவது வந்துச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ எனக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 150 ரூபா 200 ரூபா தான் ஒவ்வொரு மாதமும் கிடைக்கும். அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். பரவாயில்ல 200 ரூபா கிடைச்சிருச்சு, அடுத்த மாதம் 300 ரூபா கிடைச்சதுன்னா நம்ம இதை வச்சு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ரீசார்ஜ் பண்ணுறதுக்காவது யூஸ் ஆகுது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தாட். எனக்கு இவ்வளோ லாபம் வரணும் அவ்வளோ லாபம் வரணும்னு நான் நினைக்கல. இன்னொன்று இவ்வளோ தானே இன்கம் வருது, இதை எதுக்கு நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும்னு நான் நினைக்கல. மீஷோ பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 மாதம் வரைக்கும் எனக்கு பெருசாக இன்கம் இல்லை. ஆனால் அந்த 2 மாதமும் தொடர்ந்து 60 நாளும் நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து ஷேர் சாட்டுன்னு ஒரு சோஷியல் மீடியா இருந்துச்சு, இப்போவுமே இருக்குது. இப்போல்லாம் வந்து எனக்கு அது அந்த அளவுக்கு கிளிக் ஆகுறது இல்லை. ஷேர் சாட்டில் நான் எனக்கு ஒரு ஐடியை கிரியேட் பண்ணி அங்கே போஸ்ட் போட்டு என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இருந்தேன். தொடர்ந்து போட போட 2 மாசமா வேஸ்ட்டாக தான் நான் போட்டிருந்தேன். ஒரு தடவை வந்து எனக்கு கிளிக் ஆச்சு. கிளிக் ஆனோன்னா தொடர்ந்து ஒரு நாளைக்கு 40-50 ஆர்டர் வர ஆரம்பிச்சுது. என் இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நான் என்ன ரேட்டுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 25 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி தான் மார்ஜின் வச்சு கொடுப்பேன். அதிகமாக மார்ஜின் வைக்க மாட்டேன்.
ஸோ அதை பார்த்து தான் நிறைய பேர் எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. அந்த ஒரு 2 மாதம் கழிச்சு 40,000, 45,000, 50,000ன்னு ஒரு 6 மாதம் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோ நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அவங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஹோல்சேல் டீலரையும் நான் எனக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பித்து என்னோட யூடியூப் சேனல்லேயே அந்த குரூப்பை வந்து ஷேர் பண்ணி அதுலேருந்து நான் வந்து ஆர்டர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பயுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு அப்போ நான் வந்து டைரெக்டாக மீஷோங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் நம்பி ஆர்டர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் பேமெண்ட்டுங்கும் போது எனக்கு நிறைய பேர் நம்பி ஆர்டர் தரல. ஏன்னா நம்ம யூடியூப்லேருந்து ஆர்டர் எடுக்கும்போது நம்ம முகம் தெரியாதவங்க நம்மளையெல்லாம் நம்ப மாட்டாங்க, பணத்தை ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அப்பயுமே எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 200 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்க ஆரம்பிச்சுது. அப்பயும் நான் நினச்சேன் மீஷோவில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி தானே இருந்துச்சு, இப்போ இப்படி தான் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் வந்து போட போட ஹேண்ட் ஸ்டாக்கும் எடுத்து வீடியோ போட போட எனக்கு தொடர்ந்து வந்து ஆர்டர் வர ஆரம்பிச்சு. இப்போ நானே வந்து சில நாள் மாசத்துல ஒரு 4 நாள், 5 நாள், 10 நாள் எல்லாம் வந்து ஃப்ரீயாக விட்டுறேன். ஸ்டாக் குரூப்பில் எதுவும் அப்டேட்ஸ் போடாமல். எனக்கு போட்டேன்னா இப்பயுமே வரும், ஏன்னா என்னால் முடியறதில்ல. ரீசெல்லிங் பண்ணுறதுக்கு மொபைல் ஃபோனும் ஒரு 3000 ரூபாய் பணமும் இருந்தாலே உங்களுக்கு போதும். ஒன்றே ஒன்று என்னென்னா மொபைல் ரொம்ப ஹேங் ஆகும். மற்றபடி இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தான். மொபைல் மட்டும் ஹேங் ஆகுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த லாஸுமே உங்களுக்கு வந்து வராது. மொபைல் மட்டும் நீங்கள் அடிக்கடி கிளியர் சார்ட் கொடுத்து நீட்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 2000மாவது சம்பாதிக்கலாம். இப்படி தான் நான் என் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு, இப்படி தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ அதோடு சேர்ந்து ஒரு 2-3 ஆன்லைன் ஜாபு, கிரிப்டோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆவரேஜாக எனக்கு ஒரு இன்கம் வந்து மந்த்லி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டே இருந்தீங்க. அதுக்கான பதில் தான் இது. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து மீஷோ பண்ணுறதுக்கு பயமாக இருந்தாலும் ஏதோ ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ரீசெல்லராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க போடுற அப்டேட்ஸை நீங்கள் ஒரு குரூப் ஆரம்பிங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன், நெய்பர்ஸ்ன்னு சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிங்க. அந்த குரூப்பில் அந்த கலெக்ஷன்ஸை போடுங்க. இல்லை ஸ்டேட்டஸ் வைங்க. ஸ்டேட்டஸ் வச்சு யாராவது கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மார்ஜின் வச்சுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ப்ராடக்ட் 200 ரூபாய்க்கு போடுறேன்னா நீங்கள் ஒரு 230, 240 அந்த மாதிரி மார்ஜின் வச்சிங்கன்னா, நான் வந்து என்னை ஓனர் மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறேன். இப்போ ஏதாவது ஒரு கடை ஓனர்கிட்ட நீங்கள் ரீசெல்லராக ஜாயின் பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து ஒரு 200 ரூபா ப்ராடக்ட் போடுறாங்கன்னா நீங்கள் 230, 40 போடுறீங்கன்னா அவங்க கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேமெண்ட் 240 ரூபா வாங்கிட்டு டீலருக்கு நீங்கள் 200 ரூபா அனுப்பிச்சிட்டு அந்த 40 ரூபாய் நீங்கள் அப்போவே எடுத்துக்கலாம். உங்கள் அட்ரஸ், நீங்கள் கொடுக்குற அட்ரஸ்க்கு அந்த பார்சலை வந்து அவங்க கொரியர் அனுப்பிடுவாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கிற டீலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையானவராக இருக்கிறாரான்னு பார்த்துடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேக்காக ரொம்ப கம்மி விலைக்கெல்லாம் போட்டு ஏமாற்றவும் செய்வாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி எடுங்க. அப்படி எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் என் வீட்டுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் போடுவேன், அந்த டீலர்கிட்ட இருந்து கரெக்டாக வந்ததுன்னா ரெகுலராக ஆர்டர் கொடுப்பேன். நான் ஏமாந்ததும் உண்டு. ஆனால் அந்த ஏமாந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட லாபத்தில் போனதாக நினச்சிக்குவேன். இன்னொன்று அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் நான் நினச்சிக்குவேன். இப்படி தான் என்னோட நான் சம்பாதிக்க ஆரம்பித்தேன் ரீசெல்லிங்கில். நீங்களும் வீட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுனா பண்ணுங்கள். ஹவுஸ் ஒய்ஃபு லேடிஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் பார்க்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you.